Hi guys, welcome to Trending Focus. என்னடா அது கீர்த்தி செல்லக்குட்டி கையை தூக்கிட்டே வருதே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தால் கையை தூக்குனா மட்டும் பத்தாது, இப்படி செல்ஃபி எடுக்கிறேன்ற பேரில் அக்கில் காட்டி நம்ம ரசிகர்களை திணற அடிக்கணும். ஆமாங்க, அக்கில் பார்த்தா பாதி பேர் மூடாவாங்க அப்படின்றது இப்போ இருக்க ஹீரோயின் எல்லா பேருக்கும் தெரிஞ்சே இருக்குது. நீங்களே பாருங்கள், செல்லக்குட்டி சும்மா சூப்பராக இப்போலாம் வர்ற ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. க்யூட்டாக செம்ம எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்தாலும் க்ளோஸ்அப்பில் ஃபேஸை பார்த்தா மூடு மூஞ்சி மாதிரி தான் இருக்குது நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி. ஆமாங்க, நீங்களே நல்லா பாருங்கள், ஃபேஸையும் வாயையும் ஒரு தடவை உத்து பார்த்தா அட்டாட்டா அப்படின்னு சொல்லி ஜொல்லு அடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆமாங்க, செல்லக்குட்டி ரீசெண்டாக ஃபிலிம்ஃபேர் அவார்டுக்கு சும்மா சூப்பராக ஒரு காஸ்டியூமில் வந்துருந்துச்சு. நீங்கள் தான் அதை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, என்னடா இது செல்லக்குட்டி கோட்டுக்கு உள்ளே எதுவும் போட மறந்துடுச்சு போல், உள்ளாடையோடு வந்திருக்கே, அதுவும் வெண்ணிற உள்ளாடையோடு வந்திருக்கே அப்படின்னு ரசிகர்கள் வெறித்தனமாக பார்க்குறாங்க. என்ன இருந்தாலும் அந்த காய் மேலே இருக்க மச்சம் சும்மா ஜிவ்வுன்னு இருக்குது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. நான் தான் malavika mohanan. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா என்னோடய மேங்கோ நம்ம ரசிகர்களுக்கு காட்டலைன்னா ரொம்பவே நான் ஏங்கி போயிடுவேன். ஆமாங்க, ரசிகர்கள் எப்படி ஏங்குறாங்களோ அதே மாதிரி நானும் ஏங்கி போயிடுவேன். நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மல்லுக்குட்டி. ஆமாங்க, மேங்கோ மட்டும்தான் எனக்கு ஸ்பெஷலாக. என்னோடய தொப்புளை பாருங்கள், தொப்புள் ராணிக்கு அடுத்த ரெண்டாவது இடமாவது எனக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி தொப்புளை காட்டியும் ஒரு குலுக்கு கொடுக்குறாங்க செல்லக்குட்டி. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து உக்காந்தா போதுமே, கேமராவை தூக்கி கரெக்டாக ஃபோக்கஸ் வைப்பீங்க. அடடா, காய் தெரியுதா, அக்கல் தெரியுதா, நல்ல வேளை கையை அங்கே வச்சு மறைச்சேன், இல்லைன்னா அதையும் ஃபோக்கஸ் பண்ணிடுவீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. பழைய ஹீரோயின் மாதிரி சேலையை எப்படி பறக்க விட்டு ஒரு சுற்று சுற்றுனா முன்னாடி பின்னாடி எல்லாத்தையுமே சும்மா சும்மா செம்மையாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க நம்ம பசங்க. நீங்களே பாருங்கள், ஆப்பிள் ஆப்பிள் ரெட் ரெட் ஆப்பிள்ன்ற மாதிரி சும்மா அனிகா செல்லக்குட்டி சும்மா தாறுமாறாக தக தகன்னு வருது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் chocolate milk shake vanilla milk shake அப்படின்னு குடிச்சிக்கிட்டு இருந்தான். சமந்தாவை இப்படி பார்த்தோன்னே எனக்கு ஆரஞ்சு மில்க் ஷேக் தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். நீங்களே பாருங்கள், அக்கிலு தொப்புளு எல்லாத்தையும் காட்டுறதுல நான் ஸ்பெஷலு, இருந்தாலும் என் அக்களுக்கு முன்னாடி யாரும் பக்கத்துலேயே வர முடியாது அப்படின்னு சொல்லுது நம்ம சமந்தா குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது divya duraisamy, Tesla தொப்புளுக்கு சொந்தக்காரி. ரீசெண்டாக செல்லக்குட்டி இந்த மாதிரி பிளாக் கலர் சேரீலாம் சூப்பராக காட்டியிருக்காங்க. தொப்புள் மட்டும் இல்லை, முதுகையும் சும்மா பளபளன்னு காட்டி ரசிகர்களை மிரட்டி விட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கஸ்தூரி ஆண்டி. அன்னடா முரட்டு தொடையால் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம செல்லக்குட்டியோட தொடையை பார்த்து ரசிகர்கள் மிரண்டு போயிருக்காங்க நண்பர்களே. அம்மா அம்மா எனக்கு அந்த ஜெல்லி மிட்டாய் தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறான் ஒருத்தன். ஆமாங்க, த்ரிஷாவோட உதட பார்த்தோன்னா அந்த ஜெல்லி மிட்டாய் தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஜெல்லி மிட்டாய் கிடைக்கலன்னா எனக்கு இந்த ஜெல்லி மிட்டாய் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் ஏக்கத்தோட பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ பிரியங்கா மோகனோட உதட்டுக்கும் செம்ம டிமாண்ட் இருக்குது. நீங்களே பாருங்கள். சீரியல் ஆக்டர் சினிமா ஹீரோயினிடையே மிஞ்சிருவாங்க போல். ஆமாங்க, கிளாமர் காட்டுறதுல தாறுமாறாக இருக்குது. ஆயிஷா பாருங்கள், அப்படியே தொடையழகா சும்மா சூப்பராக காட்டி அடடா இந்த தொடையை தொடலாம் போலே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏக்கப்படுறாங்க. அடுத்து நம்ம ஸ்ரேயாச்சலம் எங்கே வந்தாலும் மாறாப்ப ஓரமாக ஒதுக்கி விட்டு தன்னோட இட்லி ரெண்டையும் காட்டாமல் போகவே மாட்டாங்க. நீங்களே பாருங்கள், சும்மா தாறுமாறாக இருக்குது தரிசனம். ரீசெண்டாக செல்லக்குட்டி jyothika ஃபிலிம்ஃபேர் அவார்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அடடா, கீர்த்தி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் உள்ள ப்ரா போட்டு ரசிகர்களை திணறடிச்ச மாதிரி ஜோதிகா செல்லமும் தாறுமாறாக கிளாமராக வந்திருக்கேன். இப்படி நம்ம ஜோதிகாவை கிளாமர் காட்டி பார்த்து எவ்வளோ வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி பழைய 90s kids எல்லாம் பல பேர் வெறித்தனமாக ஜோதிகாவோட இந்த பிளாக் அண்ட் பிளாக்கை பார்த்து ரசிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, கோட்டுக்கு பட்டன் போடலை, உள்ள பிளாக் கலர் ப்ராவை மட்டும் போட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பச்சை கண்ணு வாங்காமல் உச்சி கொட்டி பார்க்குறாங்க நம்ம ஜோ செல்லத்தை. நீங்களே பாருங்கள், செல்லம் வேறு லெவலில் தாறுமாறாக இருக்குது. அடடா, ரொம்ப நாளாக என்னை பார்க்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ண ரசிகர்களுக்காகவே பால் பணியாரத்தை காட்ட வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு ஒயிட் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கு ராகுல் பிரீத் சிங் செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்க செல்லக்குட்டி காவ்யா தப்பார். இந்த நடிகையும் ஃபங்க்ஷனுக்கு சும்மா தாறுமாறாக வந்துருந்துச்சு. நானே காட்டுவேன்ல, அதுக்குள்ளே ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்காங்க செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது esther Anil. அவங்க பாபநாசம் படத்தில் குட்டி பொண்ணாக வந்தது, இப்போ நான் வளர்ந்துட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லி கையை தூக்கி அக்கில் காட்டணும் இல்லாமல் காயையும் நல்லா காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள். அடுத்து ஸ்ரீலீலா. ஸ்ரீலீலா இந்த காஸ்டியூமில் விட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் செம வைரல். ஆமாங்க, தொப்புளில் ஒன்று மாட்டியிருந்தாங்க பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். செல்லக்குட்டி கோட்டு படம் வந்த பிறகு தாறுமாறாக வைரல் ஆகும் போல். ஆமாம், இப்போவே சும்மா தக தகன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. முன்னாடி பின்னாடி ரெண்டையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஆனால் முன்னாடியோட பின்னாடி கொஞ்சம் பெருசு தான் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அடடா, கேட் வாக்குனா இதாயா அப்படின்னு சொல்லி பார்த்து ரசிச்சிருக்காங்க நம்ம மிர்னாவை. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரசிஜா விஷயம். அட நீமா இப்படி காட்ட ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து ரசிக்கிறாங்க. ஆமாங்க, டஸ்கி பியூட்டியில் அமலா பாலையை ஓவர் டேக் பண்ணிடும் போல் இந்த செல்லம். அனிகா செல்லத்தை பார்த்தாலே அத்தனை பேரும் வாயை பொளந்துருவாங்க. ஏன்னா செல்லத்தோட எல்லாமே ஸ்பெஷலாக தான் இருக்குது. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாடா.